அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிற ஒரு முக்கியமான செய்தி, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவனுடைய போதனைகளை யார் புறக்கணிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் நெருக்கடி ஏற்படுத்துகிறேன்னு சொல்றான். நமக்கு நல்லா தெரியும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணணும், தாவா செய்வது என்பது ஒரு தலையாத பணி, எல்லாருக்கும் தெரிஞ்சது, யாருக்கும் இது வந்து பெரிய புதுசான செய்தி இல்லை, எல்லாருக்கும் பாடற் பாடமாக எல்கேஜி பாடமாக தெரிந்து இங்க வந்திருக்க எல்லா ஏகத்துவ சகோதரர்களும் இதை பல வருடங்களாக காதுகள்ல கேட்டு படிச்சு உணர்ந்த ஒரு செய்தி. குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் மனித குலத்திலேயே சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற குன்தும் ஹைர உம்மா சமுதாய. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் வரைக்கும் சொல்கிறான், நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏன்? தாமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். வ தூமினூன பில்லா, அல்லாஹ்வை மேலும் உறுதியாக நம்புகிறீர்கள். அல்லாஹ் மூணுத்தையும் சேர்த்து சொல்றான். சும்மாலாம் இல்ல, நீங்க அல்லாஹ்வை நம்புறீங்க, நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க, அதனால் நீங்கள் சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறான். நாம் செய்யவில்லை என்றால் சிறந்த சமுதாயமாக இல்லாம போயிடும், மோசமான சமுதாயமா போயிடும். நம்ம உலகத்துல நம்முடைய குடும்பத்துல பிரச்சனை வர்றது இல்லையா? நம்முடைய வியாபாரத்துல பிரச்சனை வர்றது இல்லையா? நம்ம வாழ்க்கையில நெருக்கடி வர்றது இல்லையா? வரும்போதெல்லாம் நம்ம ஏதாவது விட்டுட்டு போயிடுறோமா? குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்தா என்ன செய்யறோம்? அதை ஃபேஸ் பண்றதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கறோம். அதை சரி செய்யறதுக்கு என்ன வழியோ பேசி சமாதானம் பண்றோம், அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கிறோம், பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கிறோம், பேசி சரி பண்றோம், கரெக்ட் பண்ணிடுறோம். வியாபாரத்துல நஷ்டம் வருதா? சரி நஷ்டம் ஆயிடுச்சு வா, சரி வேற இது அடுத்த தொழில பார்ப்போம், அடுத்த வியாபாரத்தை பார்ப்போம், சில கடை வாங்கி கொஞ்சம் பிசினஸ்ல போடுவோம், அதை முன்னேற்றத்துக்கு பார்ப்போம், மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை வாங்கி வைப்போம். அடுத்தடுத்து அதை சரி பண்றதுக்கான ஐடியாக்கள் செய்யறோமா இல்லையா? அப்படி இந்த தாவா பணிகளை சங்கடம் ஏற்படுது, பிரச்சனை வருது என்றால் அதை சரி பண்றதுக்கு என்ன வழி? மனிதர்களால் இயக்கப்படுகிற எல்லா அமைப்புகள்லையும் எல்லா இயக்கங்கள்லையும் எல்லா சங்கத்திலையும் சங்கத்திலையும் சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும், எல்லாத்தையும் இருக்கும். சங்கடம் இல்லாமல் மனித படைப்புல எங்கேயும் வர வாய்ப்பே கிடையாது. அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கான். அந்த சங்கடம் வரும் பொழுது அதை தீர்ப்பதற்கான என்ன வழி என்று சேர் சிந்திப்பவர்கள் தான் அறிவாளி. பிரச்சனையே வரக்கூடாது பாய் என்று கேட்டால் முட்டாள்தனம். பிரச்சனையை சரி பண்றதுக்கு என்ன வழி இருக்கு பாய் என்று கேட்டால் அது அறிவாளித்தனம். பிரச்சனை வராம எங்கேயுமே இருக்காது. உலகத்துல எங்கேயாவது பிரச்சனையே இல்லாத இடம் பாய் இந்த துறை, பிரச்சனையே இல்லாத, இழப்பே இல்லாத, நஷ்டமே இல்லாத துறை யாரால சொல்ல முடியுமா? யாராலையும் எதிலையும் சொல்ல முடியாது. அந்த பிரச்சனையை தீர்ப்ப இன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பெரிய அறிவாளிகளாக பெரிய ஸ்டார்களாக அழைக்கப்படுறாங்க, நிகழ்ச்சி வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழி சொல்றதுக்கு வராங்க. என் பிசினஸ் பத்து வருஷமா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ண பாய், முன்னேறவே மாட்டுதனுமா. உடனே ஒருத்தனை கூட்டு வருவான், ஒரு நாள் முழுக்க கிளாஸ் நடத்துவான், அவன் பேச்சுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டுவான், பத்து லட்சம் கட்டுறவனு இருப்பான். அதுக்கு பிறகு ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் அவனுடைய ஃபாலோப்பிங்களே அப்படி கொண்டு போவான், அப்படியே ஒரு பெரிய லாபத்தை பார்ப்பான்.
பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் ஏன் அப்படி பெரிய அறிவாளியா உலகத்துல சுத்தி வராங்க? அரசியல் வட்டங்கள்ல அவனுக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்கா இல்லையா? ஏன் என்ன என்ன வளர்க்கறது எப்படி, என் பிரச்சாரத்தை செய்யறது எப்படி, என்ன கட்சி ஜெயிக்கிறது எப்படி, இதை பாக்குறான். எல்லாரும் அரசியல்வாதி தான், எல்லாம் பணம் கொட்டை போட்டவன் தான், அரசியல் அனுபவம் பெற்றவன் தான், பொருளாதாரம் வச்சிருக்கவன் தான். அவனால பிரச்சனையை தீர்க்க தெரிஞ்சுதா? அவன் கட்சியை ஜெயிக்க தெரிஞ்சதா? அறிவாளிய பாக்குறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா எல்லா வகையான சங்கடங்களுக்கும் அல்லாஹ்வின் தூதரை உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரி என்று முன்னிறுத்துகிறான். உலகத்துல எல்லா பிரச்சனையும் உன்னால தீர்க்க முடியாத எல்லா பிரச்சனையும் இவற்றை கொண்டு வா, இவர் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். சகோதரத்துவமா அவர்கிட்ட இருக்குது, வியாபாரத்தை பத்தி பார்க்கணுமா அவர்கிட்ட இருக்குது, இயக்கத்தை நடத்தணுமா அவர்கிட்ட இருக்குது, பெருந்தன்மையா அவர்கிட்ட இருக்குது, விட்டு கொடுத்தலா அவர்கிட்ட இருக்குது, ஒழுக்கமா உலகத்துல யாரையும் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கிட்ட இருக்குது. நீ அவரை பார், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது என்று நாம் நினைத்தால் நாம் அறிவாளி. பிரச்சனை இல்லாமல் குடும்பமோ வாழ்க்கையோ வியாபாரமோ எங்கேயும் இருக்காது. அப்படிப்பட்ட நிலை நம் வாழ்க்கையில் அல்லாஹுவின் தூதரை உஸ்வத்துல் ஹசனாவை நம் வாழ்க்கையிலே முன்மாதிரியாக அப்ளை செய்தார். எல்லா பிரச்சனையும் டேக் it easy policy. அவ்வளோ எல்லாம் கடந்து போறதுதான். எது எங்க நடக்காது நடந்துருச்சு, வா செய்வோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக உழைப்போம், அல்லாஹ்வுடைய பணியை கொண்டு போவோம். அவனும் சகோதரன் தான். எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் நடந்திருக்கிறது, சாதாரணமா கொண்டு போனாங்க. நம்ம நேற்று கூட பார்த்தோம், ஜும்மால கூட சொல்லியிருந்தோம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரும் தலைவர். அவருடைய கையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு போர்களுடைய வெற்றியை கையில் கொடுத்திருந்தான். ஹாலித் பின் வலீத் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் ஒரு பெரும் போர் தளபதி. அவரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் எப்படி வர்ணிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர் வந்து அல்லாஹ்வுடைய போர் வாளிலே ஒரு வாள், சைஃபு மின் சுயூஃபுல்லா, அல்லாஹ்வின் போர் வாள்களிலே ஒரு வாள் ஹாலித் பின் வலீத் அவர்கள். அப்படிப்பட்டவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு பெரிய தலைவராக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கிறாங்க. என்ன சிந்திக்கிறாங்க? எல்லா போர்களையும் வெற்றிக்காக வேண்டி புகழப்படுகிற ஒரு மனிதராக ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர் இருக்கிறாரே, இவருடைய கையிலே வாள் சுழல்வதனால்தான் வெற்றி கிடைக்குது என்று இந்த சமுதாயம் நினைக்குது. அப்படி என்பதனால் அவரை எந்த படைக்கும் தளபதியாக ஆக்காதீங்கன்றாங்க. யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர் எப்படி மார்க்கத்துல உறுதியாக அப்படியே ஒரு பெரிய நெருப்பாக செயல்படக்கூடிய ஒரு மனிதர், அவருக்கு போடாதீங்கன்றாங்க. பிறகு அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில என்ன செய்யறாங்க? மீண்டும் அவர்களை முன்னிறுத்தி படைக்கு அனுப்புறாங்க. அல்லாஹ்வின் அபூபக்கர் சித்திக் ஆட்சிக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வருகிறது. அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்வதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவினால்தான் தவிர இந்த ஹாலித் பின் வலீத் மூலியமாக இல்லை.
என்னுடைய ஆட்சியில அவரை எந்த போருக்கும் தளபதியாக நான் ஆக்க மாட்டேன் என்று தளபதியிலிருந்து கீழே இறக்குறாங்க. எவ்வளவு உழைச்ச மனுஷன், எவ்வளவு பேர் போனவரு, அல்லாஹ்வின் தூதருடைய வாயால் வர்ணிக்கப்பட்ட புகழப்பட்ட ஒரு மனிதர். அவர் உள்ளத்துல எவ்வளவு பெரிய தாக்கம் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வந்தவனே போருக்கு தளபதி ஆகக்கூடாதுன்றாங்க. அவர் சாதாரணமாக எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரிடத்திலும் இதை பத்தி விமர்சிக்காம, எதை பற்றியும் பேசாம, எந்த படைக்கு போக சொல்கிறார்களோ அந்த படையில் உள்ள ஒரு மனிதனாக சாதாரணவராக போறாங்க. போர்கள்ல கலந்து கொள்றாங்க, கலந்து போர்ல இருந்து திரும்பி வராங்க. இருவருக்கிடையே எந்த ஒரு மனக்கசப்பையும் அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி செஞ்சிட்டாங்களே என்று எங்கேயும் குறப்பட்டு பேசுறதா பார்க்க முடியல. உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவரை பற்றியான மற்ற நேரங்களிலே நல்ல எண்ணத்திலேயே பேசியிருக்கிறார். அதே போல ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களும் மரண தருவாயிலே சொல்கிறார்கள், என்னுடைய சொத்துல ஒரு சொத்து மதினாவிலே ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டுக்கு பொறுப்பாளியாக நான் உமர் ரலியல்லாஹு அவர்களை நியமிச்சிருக்கிறேன். என் மரணத்திற்கு பிறகு மதினாவில் உள்ள அந்த வீடு அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்யப்பட வேண்டும், அதற்கு சாட்சியாளர் உமர் தான் என்று சொன்னார். ஒரு பெரிய பொறுப்புல இருந்து கீழே உருவி எடுத்தா எவ்வளவு கோபம் மனசுல வரும். எப்படிப்பட்ட பண்ணிட்டான் பத்தியா, அநியாயம் பண்ணிட்டான் பத்தியா, நம்மளை வந்து இப்படி டம்மி ஆக்கிட்டா பத்தியா என்று உள்ளத்துல வரணுமா இல்லையா? ஆனால் அவருடைய சொத்துக்கு பொறுப்பாளியாகவே உமர் ரலியல்லாஹு அவர்களை ஆக்கி வைக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த மரண தருவாயில ஒரு செய்தியை சொல்கிறார்கள். உமருடைய மரணத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்திலே பெரும் பெரும் குழப்பங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவ்வளவு ஒரு கண்ணியத்தோடு இஸ்ஸத்தோடு அவர் வச்சிருந்திருக்காங்க. அவங்க அவ்வளவு மார்க்க ரீதியாக உறுதியாக நடைபோடக்கூடிய ஒரு மனிதர், கட்டுக்கோப்போட வைத்திருப்பார். அவளுடைய மரணத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்திலே பெரும் குழப்பங்களை நீங்கள் பார்ப்பீங்கன்னு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் மரண தருவாயிலே அவரை பற்றியான நல்ல செய்திகளை சொல்கிறார்கள். அவங்க மௌத்தா போன பிறகு உமர் அலி அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறார். நாம் எப்படி ஹாலிதை நல்ல மனிதராக இந்த உலகத்திலே பார்த்தோமோ இப்பொழுதும் அவர் நல்ல மனிதராகவே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்துவார். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நிறைய புகழ் வார்த்தைகளை, நல்ல செய்திகளை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சொல்லிவிட்டு ஒண்ணு சொன்னாங்க, அவருடைய குடும்பத்தார்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத வகையில் அவர்கள் கண்ணீர் வடித்து அழுகட்டும். அவர்கள் அழுவதில் எந்த குறையும் இல்லை. அவர் இந்த சமூகத்துக்காக அவ்வளவு தியாகம், அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார். அழுவட்டும். ஏதாவது ஏதாவது பேசிக்கிட்டாங்களா பாருங்க, ரெண்டு பேருமே பெரும் ஆட்சி தலைவர்கள் ரெண்டு பேருமே. பிரச்சனை வருகிற நேரங்கள்ல, ஏதாவது ஒரு சங்கடம் வர நேரங்களில் கூட அல்லாஹ்வுக்காக வேண்டி அதை சகித்துக் கொள்கிற மனோபக்குவம் இருவருக்குமே இருந்திருக்கு என்று சொன்னா நம்ம வாழ்க்கையில சங்கடங்கள் வராம இருக்காது. வந்தா அல்லாஹ்வுக்காக அதை பொறுப்பு, அல்லாஹ்வுக்காக அதை விடுவோம். அல்லாஹ்வுடைய மார்க்க பணி நமக்கு நடக்கணும், அதுதான் இங்க முக்கியம். எல்லா சகோதரத்தையும் வைக்கிற அன்பான கோரிக்கை என்ன? நம்முடைய பகுதியில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் எடுத்து செய்ய வேண்டும். இயக்கத்துக்காக, கொடிக்காக, தலைவர்களுக்காக நாம் செய்ய போறது இல்லை, அல்லாஹ்வுக்காகத்தான் செய்ய போகிறோம்.
அந்த பணியை இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நம் வாழ்க்கையிலே எடுத்து முன்னிறுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு செய்தி, கோயம்புத்தூர்ல ஒரு தாவா டீம், அடிக்கடி நம்ம பல இடங்கள்ல சொல்ற ஒரு விஷயம், ஒரு சிறிய கூட்டம். இப்ப தாவா டீம் சொன்னாங்கல்ல, அங்கங்க குரான் ஸ்டால் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு தாவா டீம் இருக்கக்கூடிய அதிகபட்சமா ஒரு பத்து பேர் இருந்தா பெரிய செய்தி. அவர்கள் அல்லாஹுடைய உதவியால் ஆறு மாத காலத்திலே மூவாயிரம் திருக்குரானை முஸ்லீம் அல்லாத மக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஆறே ஆறு மாத அவங்களுடைய தாவா டீம் அந்த பணி என்பது பல வருடங்களாக நீண்ட காலமா போய்கிட்டே இருக்கு. சமீபத்துல ஊட்டியில ஒரு தர்பியா நம்ம ஜமாத் சார்பா வச்சிருந்தாங்க. அங்க அதுல ஒர்க் பண்ற, அதுல ஃபீல்டு ஒர்க் பண்ற ஒரு தாவா செய்யக்கூடிய ஒரு சகோதரர் அங்க வந்து பங்கெடுத்திருந்தார். நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்க என்ன பண்றோம், எங்க ஸ்டைல் என்ன, எந்த கட்டமைப்பும் இல்லை, எந்த தலைவரும் இல்லை, எந்த இயக்கமும் இல்லை, எந்த விளம்பரமும் இல்லை. பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம ரெடி பண்ணி வைத்திருக்கிறோம், கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தாவா பணியை பாருங்கள். நாம் இந்த ஆறாண்டு காலம், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை ஆயிரம் குரானை நாம் கொடுத்திருப்போம். நம் அமைப்பு சார்பா, தனிப்பட்ட முறையில நம் ட்ரஸ்ட் சார்பா எத்தனை குரானை முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருப்போம். அதான் நம்ம கடமை, தலையாத கடமை. முஸ்லீம் அல்லாத மக்கள் நம்மோடு பழகுறாங்க, நம்மோடு பேசுறாங்க, நம்மோடு வியாபாரம் பண்றாங்க. ஆனால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை அவங்களுக்கு நம்ம சொல்றதே இல்லை. அவர்கள் ஒரு குழுவாய் இருக்கிறாங்க, பத்து பேர் எட்டு பேர் செஞ்சாங்க. ஆறு மாதத்திலே மூணாயிரம் திருக்குரானை கொண்டு போய் சேர்த்ததுக்கே ஆச்சரியப்படுறோமே. ஆறே மாசத்திலே நூத்தி ஐம்பது பேரை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. நூத்தி ஐம்பது பேர், அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம். ஆறு மாசங்க, நம்ம ஆறு வருஷம் நம்ம அமைப்பு பிறந்த எத்தனை பேரை நாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆறு வருஷத்திலே பத்து பேரை கொண்டு வந்திருந்தா பெரிய விஷயம். நம்மகிட்ட தாவா சென்டர் இருக்கு. இஸ்லாத்தை வருபவர்களுக்கான அவங்களுக்கு படிக்க வைக்க, கசனா பண்ண, கல்வியை சொல்லிக் கொடுக்க, தங்குமிடம் இருக்குது, சாப்பாடு கொடுக்க, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு கட்டமைப்பு இருக்கு. அவங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் அவங்களுடைய ஒரே நோக்கம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வதை போல, வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தா இலல்லாஹி வ அமில சாலிஹின் வகால வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் அழைத்து தன்னை முஸ்லீம் என்று சொல்பவனை விட இந்த உலகத்திலே அழகிய சொல்லுக்குரியவன் வேறு யார்? அல்லாஹ்வின் மார்க்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்தாங்க. தன்னை முஸ்லீம் என்று சொல்வதில் அதுதான் பெருமை. அல்லாஹ்வின் மார்க்கத்தை நாலு பேருக்கு சொன்னேன், பத்து பேருக்கு சொன்னேன், முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு திருக்குர்ஆன் கொடுக்கறதுக்கு நம்மள்ட்ட கொட்டி கிடக்கு, கேட்டா வாங்கி கொடுக்க ஆள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம பகுதியில அதுக்காக ஒரு ஸ்டால் அமைச்சிருக்கிறோமா? வாரத்துல ஒரே ஒரு நாள், அரை நாள், ரெண்டு மணி நேரம், நாள்லாம் சும்மா ரெண்டே மணி நேரம். ஒரு எட்டு மணிக்கு போறோம், பத்து மணிக்கு வந்துருவோம். ஏழு மணிக்கு போறோம், ஒன்பது மணிக்கு வந்துருவோம்.
வாரத்துல ஒரு நாள், பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அந்த ஸ்டாலை அமைத்து அது குரானை கொடுக்க, பிட் நோட்டீஸ் கொடுக்க, இஸ்லாத்தை பத்தி அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல, எதற்குமே நாம அமையல, நாம தயார் இல்லை என்று சொன்னால், பாய் என்ன கூப்பிடாதீங்க பாய், பிஸியா இருக்கும் பாய், வேலையா இருக்கு பாய். இந்த பதிலை நம்ம இங்க சொல்லிக்கலாம், திருப்தி அடைஞ்சிக்கலாம். மறுமையில சொல்ல முடியுமா? மரண தருவாயில சொல்ல முடியுமா? நம்ம நினைக்கிற என்ன நினைக்கிறோம்? முஜீப் சொன்ன மாதிரிதான், எப்ப மவுத்து வரப்போது, ஐம்பது பாத்துக்கலாம், அறுபது பாத்துக்கலாம், எல்லாம் நமக்குள்ளே நம்ம எல்லாம் பேசுனதே, நம்மளே சொன்னதே, நாம் புழங்கினதே, நாம் பிரச்சாரம் பண்ணதே மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய, ரீகால் செய்ய வேண்டிய இடத்துல நாம் அனைவருமே இருக்கிறோம். என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நாம் அதை செய்யவில்லை என்று சொன்ன அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இதை செய்யவில்லை என்றால் உங்களை அழிச்சிட்டு யார் அல்லாஹ் விருப்பப்படுற மாதிரி இவன் அவனுடைய மார்க்கத்தை சொல்வார்களோ அவர்களை அல்லாஹ் படைப்பான். நம்ம அதை செய்யலன்னு வைங்க, நம்மளை அழிச்சிட்டு அல்லாஹ் அவங்க அல்லாஹ் விரும்புற மாதிரி ஒரு சமூகத்தை அல்லாஹ் உண்டாக்கும். அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டுமா? அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற வேண்டுமா? எவ்வளவு நாள் இருந்தாலும் எவ்வளவு நேரம் இருந்தாலும் மனசு சொல்ற வார்த்தை என்ன தெரியுங்களா? பாய் நேரமே பத்தல பாய். அல்லாஹ்விட்ட அவன் கேட்கிற விஷயம் என்ன? மறு மரண நேரத்தை அவன் கேட்கிற விஷயம் என்ன? இறைவா வாசத்தக வாக்கும் மினஸ்ஸாலிஹீன், இறைவா சிறிய அவகாசத்தை தா, அவனுடைய பாதையிலே என்னுடைய அனைத்து பொருளாதாரத்தையும் கொடுத்து நல்லவனாக நான் மாறிவிடுகிறேன். வாசத்தக வாக்கும் மினஸ்ஸாலிஹீன், நல்லவனாக நான் மாறி இருப்பேன். அல்லாஹ் கொஞ்ச நேரம் கொடுத்திருக்க கூடாதா? நீ அறுபது வயசு கொடுத்த பத்தல, எண்பது வயசு கொடுத்த பத்தல, எழுபது வயசு கொடுத்த பத்தல, நூறு வயசு கொடுத்த பத்தல, அல்லாஹ்விடத்துல அங்க போய் கேட்பான நேரம், இறைவா கொஞ்ச நேரம் கொடுத்தா நான் நல்லவனா மாறி இருப்பேனே. இதுதான் நம் உள்ளத்திலே மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டியது. மரணம் என்பது யாருக்கு எப்பொழுது என்று தெரியாது. டிராபிக்ல நிற்கும் போது எங்க இருந்தோ வந்த பாம்பு நம்மை கொத்தி கொலை செய்யும் என்று அவர் நினைச்சிருப்பாரா? மௌத்தா போவோம்னு நினைச்சிருப்பாரா? சமீபத்துல பார்த்தோமே, எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு செய்தி. கடலூர்ல இருந்து ஒருத்தர் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக மொத்த குடும்பமே கார்ல வந்தாங்களே, மேல்பட்டாம்பாக்கத்துல இருந்து மனைவி பிள்ளை எல்லோரும் குடும்பத்தோட சந்தோஷத்தோட வந்து கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டு திரும்பி வீட்டுக்கு போலாம். பிள்ளைங்க எல்லாம் ஒருத்தர் பிளஸ் டூ படிக்கிறா, ஒருத்தர் காலேஜ் படிக்கிறா, ஒருத்தர் எட்டாவது படிக்கிறா. அவங்கள போய் நான் நேர்ல பார்த்தோம். நான் அல்தாஃபீஸ் நிர்வாகி எல்லாரும் போய் அவர் குடும்பத்துல போய் நேர்ல பார்த்தோம். ரொம்ப ஒரு பலமாக கம்பீரத்தோட இருக்கிறார். அல்லாஹ் மீது தவக்கல்ல உறுதியா இருக்கிறார். மொத்த குடும்பத்தையும் இழந்துட்டாருங்க. மனைவி போயிட்டாங்க, பிள்ளை போயிட்டாங்க, எந்த யாருமே இல்லை. உலகமே என்று நினைத்துக் கொண்டிருந்த மூன்று ஆண் பிள்ளைகள், உலகமே நினைத்திருந்த மனைவி, அவர் பிளைட்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, இவங்க கார்ல அனுப்பிவிட்டு ரிட்டர்ன் வராங்க. வர வழியிலே பெரும் விபத்துல மொத்த டிரைவரு, மனைவி, பிள்ளைங்க எல்லாம் மவுத் ஆயிட்டாங்க. போன் அடிக்கடிக்கு எடுக்கவே இல்லை. போலீஸ்காரன் எடுத்து சொல்றான், சார் நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஏர்போர்ட்ல உட்காந்து ரொம்ப நேரமா அடிக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க இனிமே எடுக்க மாட்டாங்க சார், வாய்ப்பு இல்லை, நீங்க உடனே பிளைட் இருந்து இறங்கிருங்க, ஏன்னா அவங்க எல்லாம் தவறிட்டாங்கன்ற செய்தி கேட்டா பிளைட்ல ஒரு கனவோடு பயணித்துக் கொண்டிருந்தவனுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும், உள்ளம் எப்படி இருந்திருக்கும் செஞ்சு பாருங்க.
நம்முடைய கனவும் நம்முடைய எண்ணங்களும் எதையெல்லாம் நோக்கி உலகத்திலே போகிறது, போவது தப்பல்ல, ஆனால் சரியான பாதையிலே போகிறோமா? இதற்கும் நேரத்தை ஒதுக்கணும், அதற்கும் நேரத்தை ஒதுக்கணும். இதுவும் வேண்டும், அதுவும் வேண்டும். அதுக்காக மட்டுமே நான் போகிறேன், இதை விட்டுட்டேன், ஆறு வருஷம் கழிச்சு வந்து பாத்துக்கலாம், நாலு வருஷம் கழிச்சு வந்து பாத்துக்கலாம், வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வருவனே தெரியாம போச்சே, நேரம் எந்த நேரத்துல நம்மளுடைய கதை முடியும் என்று தெரியாதே. அதனால் நாம் எல்லா நேரங்களும் இறை நினைவோடும் இறை மார்க்கத்தோட தொடர்போடும் இந்த சிந்தனையோடுமே இந்த உலகத்திலே வாழ்வோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வருகிற மலை போல பிரச்சனையை கூட பனி போல ஆக்கி வைப்பான். அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் நாம் உழைத்தால் அல்லாஹ் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறான். இறைவனை விட உலகத்திலே உதவி செய்கிற எந்த மனிதரும் கிடையாது. அவனை போன்ற அருள் செய்பவர்கள் உலகத்திலே வேறு யாரும் கிடையாது. அதை உள்ளத்திலே ஆழமாக ஏந்துவோம். இறை மார்க்கத்துக்காக, இறைவனுடைய பணிக்காக, அல்லாஹ்வின் அழைப்பு பணிக்காக நாம் நேரத்தை ஒதுக்கி இதுவரைக்கும் இருந்த களைப்போடும் சோர்வோடும் சங்கடத்தோடும் இல்லாமல் அனைத்தையும் தூக்கி எறிவோம். அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக இன்ஷா அல்லாஹ் வருகிற காலங்களில் நேரத்தை ஒதுக்குவோம் என்று நம் உள்ளத்திலே ஒரு சந்தர்ப்பம் எடுக்க வேண்டும். எடுப்போமா இன்ஷா அல்லாஹ்? அதுக்காக நீங்க எங்களை அழைக்கணும். பாய் என்ன பாய் இந்த வாரம் உண்மையே போன் போடல, எதையுமே சொல்லல, உண்மையே கூப்பிடலையே ஏன் நாம் நினைக்கிறாங்க சில பேர். கூப்பிட்டா பாத்துக்கலாம் பாய். நம்ம வியாபாரத்துக்கு அப்படி இருப்போமா? நம்ம சரக்கு கையில இருக்குதுங்க, சரக்கு நிறைய அடுக்கி வச்சிருக்கிறோம், கஸ்டமர் கூப்பிட்டா பாத்துக்கலாம் நினைப்போமா? ஒரு வாரம் போன் பண்ண மறு வாரம் என்ன செய்வோம்? ஏன் போன் போடலங்க, என்னங்க சரக்கு காலி ஆயிடுச்சா இல்லையா, விற்கிறதா விற்கலையா, என்ன ஆச்சு, ஏதோ ரிமார்க்கா, என்ன பிரச்சனை? அதை விற்பதற்கு ஆர்வம் காட்டுகிறோம், இதை விற்பதற்கு ஆர்வம் காட்டல. ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறார், உங்களுக்கு நஷ்டமே இல்லாத ஒரு வியாபாரத்தை நான் சொல்லித் தருகிறேன். அல்லாஹ்வின் மார்க்கத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதா நஷ்டம் இல்லாத வியாபாரம். இதை செய்ய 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 லாபம் அல்லாஹ்விடத்துல கூடிக்கொண்டே இருக்கும், மறுமையில ஏறிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ்விடத்துல நிம்மதியான சொர்க்கத்திலே நுழைவதற்கு இந்த நல்லமல் மட்டுமே நாளை மறுமையில் உதவி செய்யுமே தவிர எந்த நட்போ, எந்த பணமோ, எந்த பரிந்துரையோ, எந்த சொத்தோ, எந்த அதிகாரமோ, எந்த புகழ்ச்சியோ அல்லாஹ்விடத்துல வந்து நிக்க போறதே இல்லை. இறைவனிடத்துல இதெல்லாம் நமக்கு தெரியாத மக்கள் அல்ல. இதை நினைவூட்டுவதற்காகவே நாம் அழைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சேர்ந்து நம் சக்திக்குட்பட்டு நல்ல பணிகளை, மார்க்க பணிகளை, அல்லாஹ்வின் மார்க்கத்தை பக்கம் அழைக்கிற பணிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் உள்ளத்திலே ஆழமாக பதிந்து இங்கிருந்து கலைந்து செல்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.